சாமி வணக்கம் சாமி.
வணக்கம்.
இன்றைக்கி வந்து மரபு காய்கறி கிழங்கு கண்காட்சி வந்து ஆரோவில்ல நடைபெறுது.
நல்லா.
இதை பற்றி உங்களுடைய இதை சொல்லுங்கள் சாமி.
என்னுடைய பேர் வெற்றிச்செல்வன். நம்ம பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்க நாங்கள்.
ஆ.
இது இசை அம்பலப்பள்ளி ஆரோவிலுடைய பள்ளி. இது இங்கே 300க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இருக்காங்க.
ம் ம்
அழகான பள்ளின்னு சொல்லலாம். என்னென்னா அவங்களுடைய திறமைகளை கண்டறிஞ்சு இந்த பள்ளியை வந்து அவங்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இதை அவங்களுடைய இயல்பான வாழ்க்கையை கொடுத்து வளர்க்கக்கூடிய பள்ளி இது.
ம்
ரொம்ப ஸ்பெஷல் இது ஆரோவில் இந்த ஸ்கூல் இது. இதில் விதைகள் கூட்டமைப்பு டீம் வந்து நம்மளுடைய டீம் அவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய விதை திருவிழாவை நடத்திட்டுருக்கோம். இதோடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா மரபு விதைகள், அதாவது வந்து நம்ம முன்னோர்கள் நம்ம கொடுத்துட்டு போன காய்கறி, பழம், மூலிகை மரம், இது எல்லாமே விதைகளை வந்து நாம் இன்றைக்கி காட்சிப்படுத்தியிருக்காங்க நம்ம டீம் வந்து.
ம்
இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து இப்போ ஒரு 400க்கும் மேற்பட்ட விதைகள் வந்து வகைகள் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க.
காட்சிப்படுத்துவாங்க.
இந்த உழுதுவன் சுந்தர் இருக்காங்க, இதுக்குள்ளே விதைகள் கூட்டமைப்பு டீம் இருக்காங்க.
ம்
இது அற்புதமான டீம். இது இன்றைக்கி தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய அளவில் இவங்க பயணித்து வெவ்வேறு இடங்கள்லேருந்து காய்கறிகளை கொண்டுட்டு வந்து அதை உற்பத்தி பண்ணி அதுலேருந்து விதைகளை எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி காட்சி பொருளாக வச்சுருக்காங்க.
ம் ம்
நாம் இதில் பங்கெடுத்துக்கிறதுல மகிழ்ச்சி கொள்கிறோம். இவங்களுக்கு அன்பும் ஆதரவும் என்றைக்கு வந்து மக்கள்கிட்டையும் அரசாங்கமும் இவங்களுக்கு கொடுக்கணும்.
ம்
ஏன்னா இவங்களுடைய செயல்பாடு வந்து ரொம்ப மிகப்பெரியது. வாழ்க்கையில் வந்து நல்லது செய்யலாம், ஆனால் இந்த போல் உணவுகளை வந்து விதைகளை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு பாதுகாத்து அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து மக்களுக்கு அதை எப்படி வந்து அதை வந்து மதிப்பு கூட்டுறது, அரிசி வகைகளை வந்து எப்படி மதிப்பு கூட்டி சாப்பாடு செய்கிறது, அதெல்லாம் எல்லாமே டிஸ்பிளே இருக்குது.
ம் ம்
கடைகளும் வச்சுருக்காங்க. தேநீர் விருந்து, அது எப்படின்னா டீ எப்படி உருவாக்குறது, நிறைய விஷயங்கள் இருக்குது உள்ள.
ம் ம்
இது ஒரு மிகப்பெரிய கண்காட்சியில் இது அனுபவ பாடமாக இருக்குது உள்ள. இதை செஞ்சு கொடுத்த விதைகள் கூட்டமைப்பு, இசை ஆரம்ப பள்ளிக்கு, இந்த ஊருக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை.
ம்
இவ்வளோ மக்கள், கணக்கில்லாத மக்கள் வந்து இதை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
நாங்களும் இதில் வந்து பங்கேற்றுட்டு அழகான விதைகள்லாம் வாங்கியிருக்கேன்.
ம்
நாமளும் வந்து பல பேர் சாகுபடிகள் பண்ணி உலகம் பூரா வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
இங்கே வந்து இதில் நாம் பெருமை கொள்கிறோம்.
ம்
இந்த பிள்ளைங்க மென்மேலும் வளரணும், நல்ல மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணும்.
ம் ம்
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இயற்கை விவசாயம் தொடரணும், பசுக்களை பாதுகாக்கணும், விதைகளை பாதுகாக்கணும், மரக்கன்றுகளை நடவு செய்யணும்.
ம்
நல்ல விஷயங்களை இந்த உலகத்துக்கு பாதுகாப்பாக இவங்க செய்யணும்.
ம்.
இவங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். சிவாய நம.
ஐயா, இப்போ உங்களுக்கு இந்த வருடந்தோறும் இதனுடைய வரவேற்பு எப்படி ஐயா இருக்குது பொதுமக்களிடம்?
நல்லா இருக்குது.
ஆ, இது இன்க்ரீஸ் ஆகுதுங்களா?
என்னென்னா இப்போ வந்து எல்லாமே
பொதுமக்கள் ஆர்வத்துடன் இந்த விதைகளை?
ஆர்வம் காட்டுறாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து விதைகளை கொண்டுட்டு வரணும்.
ஆ ஆ ஆ
இப்போ விதை வாங்கிட்டு போவாங்க, அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அதை வந்து அப்படியே வச்சுக்குவாங்க. மெயினாக அதை போட்டு அதை வளர்த்து அவங்க விதைகளை எடுத்துகிட்டு வந்து திரும்பி கொடுத்தாங்கன்னா அது இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
வரவங்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்களா கோசம் திரும்பி ரிட்டர்ன் வரமாட்டுது எதுவும்.
ரிட்டர்ன் வர மாட்டேறாங்க.
ஆனால் ரிட்டர்ன் வரணும்.
வரணும்.
வந்து நான் வாங்கிட்டு போனேன், இந்தாங்க 4 தக்காளி பழம்னு கொடுக்கணும்.
ம் ம்
அது மாதிரி கொடுத்தாங்கன்னா, விதைகள் கொடுத்தாங்கன்னா இன்னும் அது அவங்கள வந்து தொடர்பில் இருக்கிற மாதிரியே இருக்கும் நமக்கு.
ம்
அதை செய்யணும். அது எங்களுடைய அழகான கோரிக்கை.
ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து 100க்கும் மேற்பட்ட கிழங்கு, மஞ்சள், இஞ்சி நீங்களே பார்த்துருப்பீங்க.
ம்.
அவ்வளோ வெரைட்டிஸ் உள்ள நம்ம டிஸ்பிளே வச்சுருக்கோம்.
ம்.
கொல்லிமலையிலேருந்து ரகங்கள் வச்சுருக்கோம்.
ம்.
அன்னாச்சி செடி, நிறைய விதைகள், பார்க்கவே அதிசயமாக இருக்கிற விதைகள்லாம் உள்ளே இருக்குது.
ம். ம்.
இதை வந்து அவங்க வாங்கிட்டு போயிட்டு திரும்பி நம்மக்கிட்ட ஒரு சின்ன அளவுலையாவது கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
என்கிட்ட இருக்குது, நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நம்ம காசு கொடுத்து கூட வாங்கிக்கலாம்.
ம். ம்.
அப்படி கொடுத்தாங்கன்னா இன்னும் அது இன்னும் பரவுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்.
அரசாங்க மத்தியில் உங்களுக்கு எந்த விதத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்காங்களா ஐயா?
இப்போ தான் வந்து
இல்லை என்ன உதவி எதிர்பார்க்குறீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது என்ன உதவினா எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும்.
ஆ.
என்னென்னா இன்றைக்கி வந்து இந்த பூமியை காக்கிறதுக்கு நாங்கள் வேலைகளை விட்டுட்டு 24 மணி நேரமும் நாங்கள் 12 வருஷமாக நான் இதுக்குள்ளே இருக்கேன்.
ம்.
எனக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடையாது.
ம்.
நாங்கள் MBA படிச்சிருக்கேன், உலகம் பூரா சுற்றிருக்கேன், என் வேலையை விட்டுருக்கேன், வருமானத்தை விட்டுருக்கேன், என் நேரத்தை விட்டுருக்கேன். ஆனால் எங்களுக்கு ஒரு அங்கீகாரமும் கிடையாது.
ம்.
எங்களுக்கு இந்த மாதிரி இயற்கை விவசாயிகளை கண்டறிஞ்சு அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுத்தாங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நாங்கள் இந்த விதைகளை வந்து தேடி கண்டுபிடிச்சி இதை பாதுகாத்து வச்சு இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் இதை சோதித்து, இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது ஒரு பெரிய விஷயத்தை நாங்கள் வந்து ரொம்ப சிரமத்தை வச்சுருந்தாலும் நாங்கள் இதை செஞ்சிட்ருக்கோம்.
ம். ம்.
அதனால் அரசாங்கம் வந்து எங்களை போல் ஆட்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்போது எங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும்.
ம். நிச்சயமாக ஐயா, உங்களுடைய கோரிக்கை வந்து நம்ம அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தி அதன் மூலம் ஒரு நல்ல தீர்வு காண நாங்கள் முயற்சிக்கிறோம் ஐயா. நன்றி.
சந்தோஷம், சந்தோஷம்.
நன்றி.
நன்றி, நன்றி ஐயா. சிவாய நம.